ஒரு ரெண்டு மூணு நாளாகவே எங்கள் ஊரில் மீனோட ரேட்டெல்லாம் நல்லா கம்மியாயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், வெள்ளிக்கிழமை நைட்டு பதினோரு மணிக்கு மேலே கிளம்பி harbour க்கு மீன் வாங்கலான்ட்டு கிளம்பி போயிட்டோம். அங்கே போனால் எப்பவும் போல் harbour இல் கூட்டம் களை கட்டிச்சு. மீனுமே நிறைய வகையான மீன் வந்துட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் எப்போ வாங்குற வெலை மீன் கிடைக்குமான்னு பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு வெலை மீன் வந்து பார்க்கவே முடியல. நெய் மீனெல்லாம் வந்துச்சு. நெய் மீன் வாங்கினா என்ன பிரச்சனைனா ஃப்ரை பண்ண தான் நல்லாயிருக்கும், குழம்புக்கெலாம் நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், வெலை மீன் மாதிரி இருக்கக்கூடிய குருவலைன்னு ஒரு மீன் வந்து நல்லா பெரிய சைஸாக பார்த்து ஒன்று வாங்கிட்டு கொஞ்சம் ப்ரான்ஸும் வாங்கிட்டு வந்தோம். மீனை அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த சைஸ் மீனெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வீட்டில் நம்மக்கிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. அன்றைக்கி நைட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையிலே மீன் எடுத்து சமைக்க ஆரம்பிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடில் புரட்டாசி மாதம் விரதம் கடைப்பிடிக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் நவராத்திரிக்கு வந்து நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அதனால் இனி இந்த புரட்டாசி மாதம் முடிகிறது வரைக்கும் அடுத்த கார்த்திகை மாதம்லாம் மீனோட ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நாங்களும் வந்து புரட்டாசி மாதம் விரதம்லாம் கிடையாது. வாங்கிட்டு வந்து மீனை அப்படியே ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணோன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ரெண்டு நாளைக்கு சேர்த்து வர மாதிரி மீனை குழம்பு வச்சுட்டு அவிச்சிட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே பழக்கஞ்சும் மீனும் தான் சாப்பிட்டோம்.